Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து நாம் வந்து குட்டியாக ஒரு shopping போயிருந்தோம். Shopping போகணுன்னு போகலை. இப்போது நம்ம வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 160 ருபீஸ்க்கு எல்லா பொருளும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. 160, எந்த பொருள் எடுத்தாலும் 160 ரூபாய். சரி, 160 ரூபாய்க்கு என்னெல்லாம் பொருள் தராங்க அப்படின்னு சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். அப்போ அங்கே போனதில் ஒரு சில பொருள்லாம் சும்மா பிடிச்சி வாங்கினோம். ஓ, 160 ருபீஸ்க்கு இதை தரீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சில பொருள் ஒர்த்தாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு தேவையான சில பொருள்லாம் அங்கே வாங்கினோம். அதெல்லாம் என்ன வாங்கினோம் அப்படிங்கிறத பொம்மை, இவளுக்கு பொம்மை வாங்கினோம். அதை வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க மேடம். ஸோ அதெல்லாம் பாப்பாவுக்கு என்ன பொம்மை வாங்கினோம், அப்புறம் நான் என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக செட்டில் ஆயாச்சு. உங்களுக்கு தெரியுதா நல்லா என்னெல்லாம் பொருள் வாங்கணும்னு இப்போ பார்ப்போமா? இது ஒரு பார்சல். எத்தனை பேக் இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு பார்சல், அப்புறம் ஒரு சின்ன பார்சல். டாட்டாய். ஆக்சுவலாக இந்த கூடையே அங்கே தான் வாங்கணும். இந்த பழைய துணிங்கிற அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைப்போம்ல, அந்த கூடை வந்து அங்கே தான் வாங்கினேன். இதுவும் 160 rupees தான். இதுக்குள்ளேயே எல்லா திங்ஸையும் போட்டு வச்சுருக்கேன். என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். இது வந்து ஆக்சுவலாக நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தோம். அதனால் நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தால் நம்ம பாப்பா அப்படியே வச்சுருப்பாளா பேக்கிங்கெல்லாம் எல்லாத்தையும் பிரிச்சாச்சு மேடம், ஒன்று விடாமல் பிரிச்சாச்சு. இன்னைக்கு இது வந்து பாப்பாக்காக வாங்கின ABCD, அப்புறம் 1 2 3 அதெல்லாம் இருக்கும். ஒரு பசில் மாதிரி நம்ம சும்மா இதை கழட்டிட்டு அப்படியே நம்ம வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ஏவையும் கழட்டலாம், அதுக்குள்ளே இருக்க கலரை கூட கழட்டலாம். பாப்பா இதை வச்சு சும்மா விளையாடிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த டாய் ஒன்று வாங்கினோம் பாப்பாவுக்கு. இந்தாங்க பாப்பா. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட toys எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பார்த்துருவா, அதை பக்கத்தில் உட்காந்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த டாய் வாங்கினோம். எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நேற்று நைட்டே வந்தாச்சு, நைட்டே வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. எங்கே வரமாட்டேங்குது.
அப்பா.
இப்போ இங்கே ஸ்டிக் இருக்கும். இந்த ஸ்டிக் எடுத்து டொயின் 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 இதோ இங்கே இருக்கு. இந்த ஸ்டிக் வச்சு இதில் அடிக்கணும்.
அம்மா இல்ல போலாமா?
ஓகே, இது ஒரு டாய் வாங்கினோம். நெக்ஸ்ட் டாய் காமிச்சிடலாமா? நெக்ஸ்ட் வந்து இருங்க இருங்க நான் காட்டுறேன், இருங்க, அவசரம் மேடம்க்கு. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு ஸ்கூல் பேக். ஸ்கூல் பேக் மாதிரி இருக்கும், மாட்டிக்கலாம். இதுக்குள்ளே வந்து பார்பி டால் வந்து இருக்கும். பார்பி டால் மேக்கப் செட் இருக்கு இல்லையா, இது வந்து மேக்கப் பண்ணுறது, தலை சீவுறது, ட்ரெஸ் மாற்றுறது, கிளிப்பு, அப்புறம் மிரரு, ஆல்டர்னேட்டிவ் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த பேக் ஒன்று வாங்கி கொடுத்தோம். உங்கள் toys முடிஞ்சா? இவங்க டாயில் வந்து இதில் ஒன்று இருக்கும். அப்புறம் பேட்.
ரெண்டு சைடு பேட்டு, சும்மா பேட் இப்படி அடிச்சுக்க வேண்டியதான். ரெண்டு சைடு பேட்டு, ரெண்டு பால் இது ஒன்று கொடுத்தாங்க உங்களோட toys.
அம்மா இந்த பாட்டு உண்டுல.
இதை நம்ம கொஞ்சம் ஓரமாக வைப்போம். இதை வந்து இதில் போட்டு தான் வைக்கணுமா? இதை வந்து இந்த ஸ்டிக்கு வந்து இதில் போட்டு தான் வைக்கணுமா? என் பிள்ளைக்கு
இந்த இந்த இந்த
வைக்கிற வெயிட் பண்ணுங்க. தனியாகவே வச்சுக்கலாம், போட முடியல. அப்புறம் அவங்க toys வந்து அவ்வளோதான். ஒரு 4 டாய் வாங்கினோம். 160ங்கிறனால எல்லாத்தையும் வாங்கி வச்சிட்டோம். இது அந்த பேட் காமிச்சல்ல அதோட பாலு. அப்புறம் இந்த கவரில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் துடைப்போம்ல ஸ்டிக்கு, அது இந்த மாதிரி நம்ம ஷார்ட்டாகவும் வச்சுக்கலாம், லாங்காகவும் வச்சுக்கலாம். அப்படி கார் துடைக்கிறதுக்காக இந்த மாப் ஒன்று வாங்கினோம். நெக்ஸ்ட்டு வந்து
பாடுவால.
ஒரு நைஃப் நான் வாங்கினேன். பெருசாக இந்த ஜூஸ் போடுறதுக்கு முலாம்பழம், தர்பூசணி. வெயிட் பண்ணுங்கள், சவுண்டு போடக்கூடாது, ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு நைஃப் வாங்கினேன். இந்த தர்பூசணி, முலாம்பழம் இதெல்லாம் வந்து ஜூஸ் போடுறதுக்காக நம்மளால் கட் பண்ணவே முடியல. ஸோ ஒரு பெரிய சைஸில் வந்து ஒரு நைஃப் வாங்கினேன். சின்ன சின்ன நைஃப் தான் நான் வச்சுருக்கேன். இந்த சைஸில் நைஃபே இல்லை என்கிட்ட. சரி, தேவைப்படாதுன்னு நினச்சேன். பட் என்னால் எதையுமே கட் பண்ண முடியல. அதனால் இந்த சைஸில் ஒரு நைஃப் வாங்கினேன். இது 160 rupees.
பாட்டுலவா?
சவுண்ட் பண்ணாதீங்க, சவுண்டு பண்ணாமல் இருங்க. இது வந்து சீரியல் பல்பு, சும்மா இந்த சீரியல் பல்பு இது மாதிரி இருக்கும். இது வந்து எப்போவாச்சும் யூஸ் ஆகும். சரி, 160க்கு தராங்களே, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நல்ல கலர் வந்து எல்லா கலரும் மல்டி கலர், இது வந்து மல்டி கலர் எரியுது. சரி, ஏதாச்சும் யாருக்காச்சும் 3 பேருக்கு மாற்றி மாற்றி பர்த்டே வரும், தனித்தனியாக செலவு பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்க்ரீனை வாங்கி இந்த சீரியல் பல்பு போட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இங்கே சீரியல் பல்பு எடுத்து வாங்கியிருக்கேன். பாப்பா அமைதியாக இருங்கடா, பேசாதீங்க இடையில, ஓகேவா? பேசிகிட்டே இருந்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியாது, அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவேன். பேசாமல் இருங்க, ஓகேவா? அந்த சீரியல் பல்ப் வாங்கினேன் அதனால். நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு ஸ்ட்ரைனர் வாங்கினேன். சரி, நம்ம ஏதாச்சும் வெஜிடபிள்ஸ் கீரை அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் வாஷ் பண்ணிங்களாங்கிறதுக்காக இந்த ஸ்ட்ரைனர் ஒன்று வாங்கினேன். எல்லாமே 160 தான், தனித்தனியாக ரேட் சொல்ல வேண்டாம். அப்புறம் தட்டாய் எனக்கு வந்து ஒரு ஹேண்ட்பேக் வாங்கினேன். இதில் வந்து 3 ஜிப்ஸ் இருக்குது. இந்த மாடல் இந்த மாதிரி என்கிட்ட இல்லை, அதனால சரி இந்த மாடலில் ஒன்று வாங்கலாம். எல்லாமே பிளெயினாக தான் வச்சுருப்பேன். இந்த மாதிரி மாடல் என்னடா பண்ணி வச்சேன், இதை பாப்பா எடுத்து விளையாடிட்டு இருந்தாளா?
ஜியானா விளையாடிட்டு இருந்தாங்க, ஒரு மாதிரி சிக் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, அதை சிக்கு அப்புறம் நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 2 ஜிப் இருக்குது. ஃப்ரண்ட் ஒரு ஜிப், இங்கே ஒரு 2 ஜிப்பு. சும்மா நார்மல் சைஸ் தான், பெரிய சைஸ் பேக் கிடையாது, ரொம்ப சின்னது கிடையாது, ஒரு மீடியமான பேக். அப்புறம் பின்னாடி மணி வேலட் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த பேக் வாங்கினேன், இது 160 தான். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பீக்கர் வாங்கினோம். இதுவும் இந்த ஸ்பீக்கர் ஒன்று வாங்கினோம். இது காரில் வைக்கிறதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு வாங்கினோம்.
Xiaomi Music Speaker, Bluetooth mode.
Sound நல்லா வருது. எல்லாமே ஆன் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்து தான் வாங்கியிருக்கு. இது வாங்கினேன். இந்த டூல்ஸ் எல்லாம் வாங்கினேன். வீட்டில் வந்து டூல்ஸே இல்லை. அவர் வந்து செய்கிற வேலைக்கு வீட்டில் வந்து ஒரு டூல்ஸ் கூட கிடையாது. சரி, ஏதாச்சும் அவசரத்துக்கு ஏதாச்சும் இந்த குக்கரோட கைப்பிடி லூஸ் ஆகிடுச்சு, வடசட்டியில் இருக்க கைப்பிடியெல்லாம் லூஸ் ஆகிடுச்சுன்னா டைட் பண்ண முடியல. அதில் ஸ்க்ரூ ட்ரைவர் கூட இல்லையா, அதனால் இதில் வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது, அப்புறம் ஒரு நைஃப் இருக்குது, கட்டிங் பிளேட் இருக்குது. மெயினாக பாப்பா கொலுசெல்லாம் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். கட்டிங் பிளேட் இருக்குது, அப்புறம் ஒரு சுற்றி இருக்குது. இது வந்து 160 தான் சொன்னாங்க. தூக்குடாதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதை எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு, ஓ முடிய போது அவ்வளோதான் இருக்கா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹாட் பாக்ஸ், ஹாட் பாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஹாட் பாக்ஸ் மாதிரி சின்னது. இதுவும் இது வந்து ஒரு க்ரீன் ஒயிட் அந்த மாதிரி சேர்ந்தது. வெளியே பிளாஸ்டிக், உள்ளே வந்து நல்லா கொஞ்சம் டெப்த் இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. சரி, 160க்கு இது இருக்குங்கிறப்போ எனக்கு ஓகேவாக தெரிஞ்சுது, லாக் பண்ணிக்கலாம் வராது. இது 160க்குங்கிறப்போ எனக்கு வந்து ஒர்த்தாக தெரிஞ்சுது, அதனால் வந்து இதை வாங்கிட்டேன்.
அதனால போட்டாங்க.
ஆமாம், உள்ளே வச்சிடலாம் எல்லாத்தையும், இல்லைன்னா porul ஒரு பக்கம் இருக்கும், பாக்ஸ் ஒரு பக்கம் இருக்கும். ஜியானா வச்சுட்டேன்.
அம்மா வாட்டின்னு.
இருங்கம்மா, டின் இல்லைம்மா, இன்னும் நான் டின் பண்ணலைம்மா.
அம்மா.
நெக்ஸ்ட்டு, ஓ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு செராமிக் கப் பாருங்க. இது வந்து 160னா என்னால் பிலீவ் பண்ணவே முடியல. இல்லை இவ்வளோ தான் ப்ரைஸ் வருமானு எனக்கு தெரியல. செராமிக் கப் பாருங்க, ஒரு 6 கப் இருக்குது. நல்லா பெரிய கப் தான், நல்லா கொஞ்சம் பெரிய கப் தான், பெருசுனா மீடியம் தான். இந்த செராமிக் கப்பு 6 கப் இருக்குது. 6 கப்புமே 160 rupees தான். அதனால் வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். எதுக்கு வாங்கினேன்னு எனக்கும் தெரியாது, அழகாக இருந்துச்சுன்னு சும்மா வாங்கி மட்டும் வச்சுட்டேன்.
நெக்ஸ்ட்டு பாப்பா, அம்மா வாட்டர் can எங்கப்பா எடுத்துகிட்டு வா. நெக்ஸ்ட் ஒரு வாட்டர் can வாங்கினேன். அதை வந்து நேற்றே நாங்கள் வந்து தண்ணி பிடிச்சி குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால வாட்டர் can வந்து உள்ளே இருக்குது. தேங்க்யூடா. நான் வந்து வாட்டர் இன்டேக்,
பாத்தீங்கன்னா
என்னோட வாட்டர் இன்டேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வாட்டர் இன்டேக் இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறக்காக ஒரு மெஷர்மெண்ட் வச்சு இவ்வளோ
அம்மா என்னோட ஆட்டோ இங்க இருக்கு.
மெஷர்மெண்ட் வச்சுக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய வாட்டர் can வாங்கிட்டேன். இது வந்து என்னோடது. இது வந்து இப்படி இப்படி வேணா இப்படி சிப் பண்ணி குடிச்சிக்கலாம், இல்லைன்னா இதில் இப்படி ஓப்பன் பண்ணி குடிச்சிக்கலாம். இது வந்து 2000 ml, 2 litre. இது ஒன்று வாங்கணுமா? இது வந்து எனக்கு. நான் வாங்கினா ஒருத்தவங்க சும்மா இருப்பாங்களா? ஜியா ஜியான்னு ஒருத்தவங்க சண்டை போட்டு அவங்க ஒன்று வாங்கினாங்க. அப்போ உடஞ்சிரப்போ ஆ விடு. இது வந்து ஒரு
பாப்பாக்கு
பாப்பாக்கு. இது பாப்பாவோட அதே மாதிரி வேணும்னு சொல்லி வாங்கிட்டா. ஓகே ஓகே நீ ஓகே நான் வருங்க, வீடியோ எடுக்கணும்.
அம்மா காக்கு
அப்புறம் ஒரு உப்பு போடுறதுக்காக ஒரு செராமிக்ஸில் ஒரு ஜாடி வாங்கினோம். தங்கம் உள்ளே வராதீங்க, தள்ளிக்கோங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம்
நூற்றி தபு வாங்கிக்கோ.
இருங்க இருங்க இருங்க, எங்கே வரீங்க?
அல்ல பூட் பார்த்தீங்க.
பாப்போம் பாப்போம் பாப்போம், இருங்க.
அம்மா வாக்கிங்க.
இது வந்து சால்ட் போட்டு வைக்கிறதுக்காக செராமிக்ஸில் வந்து ஒரு ஜாடி வாங்கியாச்சு. எனக்கு இந்த பீங்கான்லாம் ரொம்ப பிடிக்கும், வாங்கணும்னு ஆசை. நம்ம கை சும்மா இருக்காது, போட்டு உடச்சி போடுவோம், எதுக்கு வம்புன்னு வாங்குறதில்ல. அவ்வளோதான், இவ்வளோதான் வாங்கணும். சும்மா பார்த்துட்டு வரலான்னு போனதுக்காக சும்மா கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். வாங்கலான்னு போனால் நிறைய வாங்கியிருப்பேன். நான் வாங்குவேன், காசு கொடுக்குறது யாரு பாவம்.
அம்மா இந்த
இவ்வளோதான் வாங்கினோம். எல்லாமே 160 rupeesக்கு ஒர்த்தாக தான் இருந்துச்சு. இந்த பேக் எல்லாமே வெளியே போனால் கொஞ்சம் ஏச்சு தான் வரும். ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு. ஜிப்பு முதற்கொண்டு எல்லா குவாலிட்டியுமே நல்லாயிருக்கு. ஸ்டிச்சிங்ஸு எல்லாமே நல்லாயிருக்கு. இதெல்லாமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டோம்.
கோட்டு துணி தபுபா டி
நேற்று நைட் போனோம். நைட் போனதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
சரி, ஏதோ ஒரு ஆஃபர் போடுறாங்க, போடுறப்ப வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. விடுப்பா, எல்லாமே குவாலிட்டி நல்லா தான் இருந்துச்சு. 160ங்கிறதுக்காக குவாலிட்டி எல்லாம் எதுவும் கம்மியாக இல்லை. நம்ம தேடணும், கொஞ்சம் கொஞ்சம் தேடி எடுக்கணும். சில டேமேஜான ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். நம்ம டேமேஜான ஐட்டம்லாம் எடுக்காமல் நல்ல ஐட்டமாக நம்ம வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணி எடுக்கணும். பாருங்க, இது துணி போடுறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம். இதே மாதிரி வேறு ஏதாச்சும் shopping போனால் அதெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இது எங்கே போட்டிருக்கோம், எங்கே இருக்கோம்னா நாங்கள் வந்து ஈரோட்டில் இருக்கோம். ஈரோட்டில் தான் இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. தள்ளிக்கூடா, இவங்க நடுவில் வந்து வந்து எல்லா பொருளையும் எடுக்கிறதுக்கே பார்க்குறாங்க. இவங்களை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது. இடையில இடையில வந்துடுறாங்க, கூட கூட பேசுகிறாங்க. ஏங்க போங்க அந்த பக்கம், வீடியோக்குள்ளே வராதிங்க, போங்க இந்த பக்கம் போங்க. கரெக்டாக கேமராவில் கொண்டு வந்து மண்டையை வச்சுக்கிறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த பொருள் எல்லாம் தான் நாங்கள் வாங்கினோம். தெரியுதா? இன்னும் ஏதாச்சும் உங்களுக்கு பொருளெல்லாம் வாங்கினா நான் அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஆஃபர் போட்டாங்கன்னா அதெல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆஃபர் இல்லாத டைமில் தனித்தனியாக வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். நமக்கு கஷ்டம்னா கஷ்டம், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆஃபர் இருக்கப்போ இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டோம்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என் ஒப்பீனியன் அது. உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இன்னைக்கு இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். வேறு மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து அவ்வளோ நாளைக்கு உங்களை பார்க்குறேன். பாப்பா எட்டி பாருங்கள், கேமராக்குள்ளே வந்து பாருங்கள். பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். பாய்.